சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலே துவம் ஜெகன்மாதா, சீதலே துவம் ஜெகத்பிதா, சீதலே துவம் ஜெகதாத்ரி சீதலா தேவியே நமோ நமஹ. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. நமோ வராகி. வாராகி வாராகி வாராகி. திரும்பின இடமெல்லாம் பார்க்குற சனமெல்லாம் எங்கே போனாலும் நம்ம எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்னைக்கு இதை மாறிட்டுருக்கு. வாராகி அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது. ஆனால் இன்னைக்கு வாராகியை தெரியாதவங்க யாருமே இல்லை. ஏன்னா இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான மாயைகளுக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் யாரால தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்னா அவ நீங்கள் கண் மூடிட்டு சொல்லலாம், அது வாராகி. ஒரு மனுஷன் எல்லா விதமான நிலைகளிலும் தோல்த்து போய் வாழ முடியாது, வாழவே வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவன் கூட வாராகி வாராகி வாராகின்னு நினைச்சா போதும், நினைச்ச மாத்திரத்திலேயே அம்பாளோட அனுகிரகத்தால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் எல்லா விதமான சூனிய சூரியங்களையும் அழித்து நல்ல ஒரு நிலையை வந்து அடைய முடியும். ஏன்னா எல்லாராலையும் வாராகியை வணங்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. அப்போ எப்படி வாராகின்ற வார்த்தை உங்கள் காதில் கேட்குதுன்னா, வாராகி கோவில் உங்களால் போய் பார்க்க முடியுதுன்னா, வாராகி பூஜை உங்களால் பண்ண முடியுதுன்னா, நீங்கள் நிச்சயமாக சொல்லலாம், நீங்கள் அந்த பூஜை பண்ணலை, அம்பாள் உங்களை அந்த பூஜையை பண்ண வச்சிருக்கா, அவ உங்களை கூப்பிட்ருக்கா, அதனால தான் நீங்கள் அந்த கோவிலுக்கு போக முடியுது. வாராகின்ற வார்த்தை அம்மா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா, அதனால தான் உங்களால் அவளோட நாமத்தை சொல்ல முடியுது. எல்லாராலையும் நினச்ச மாத்திரத்தில் அருகாமையிலே இருந்தால் கூட அந்த கோவிலுக்குள்ளே கால் வைக்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதனோட கர்மாவை அழிக்கக்கூடிய தேவதைகளில் வாராகி முதல் நிலையில் இருக்கா. ஆகையால் யாரெல்லாம் தன்னோட வாழ்க்கையில் எல்லா விதமான பாபங்களையும் அழித்து நல்ல விஷயங்களை செய்து நாலு பேருக்கு உதவியாக இருந்து இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களை கழித்து எல்லா விதமான ஞான நிலையையும் மற்றும் மகாலட்சுமியோட கிருபாகடாட்சத்தையும் பெற்று வாராகியோட வீரத்தையும் அவளோட ஆசீர்வாதத்தால் வெற்றியை குவிக்க முடியுமா, அவங்க எல்லாருமே செய்ய வேண்டியது வாராகியோட பூஜைகள். வாராகி பூஜைனா ஏதோ பெரிய அதிர்வன பூஜைகள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
எளிய முறையில் எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் செய்யக்கூடிய முறை. சில பேர் வீட்டில் அம்பாளை விக்கிரகமாக வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. சில பேர் வீட்டில் அம்பாளை படமாக வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் அம்பாளை கலசமாக வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் அம்மா எனக்கு அதுக்கான சூழ்நிலையெல்லாம் இல்லை, நான் உனக்கு பூஜை பண்ணக்கூடிய நேரங்களில் எனக்கு தீப ரூபமாக இந்த விளக்கில் வந்து அனுகிரகம் பண்ணுமான்னு ஒரு விளக்கின் ரூபத்தில் வச்சு அம்பாளை வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் தீப ரூபமாக வழிபாடு செய்தாலும் சரி, கலச ரூபமாக வழிபாடு பண்ணாலும் சரி, சித்திர ரூபமாக வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை பிம்ப ரூபமாக வழிபாடு செய்தாலும் சரி, எப்படி நீங்கள் வாராகிய வழிபாடு செய்தாலும் அது நிச்சயமாக ஒரே பலனை தான் தரும். அதில் கூடுமானவரை பஞ்சமியிலேயே அம்பாளுக்காக ஒரு பானகம், கிழங்கு வகைகளை நைவேத்தியம் செய்து ஓம் நமோ வராகி அல்லது ஓம் ஐம் க்ளௌம் ஐம் வாராகியை நமக அப்படின்ற நாமத்தால் முடிந்தவரை இருபத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி நாலு, அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜபம் செய்து வந்தீர்களானால் நிச்சயமாக அன்னையின் அருட்கிருபை உங்கள் இல்லங்களில் பட்டு, அது மட்டுமல்லாமல் அவளோட தீட்சண்யம் படக்கூடியதாலேயே நம்ம வீட்டில் எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் நடந்து, நல்ல சுபகாரியங்கள் நடந்து, தொழில் மற்றும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே ரொம்ப சிறப்பாக அம்பாள் பண்ணுவாங்க. ஏன்னா கிரியாசக்தி வராகின்றவ சாட்சாத் அந்த கிரியாசக்தி. காரியத்தடை யார் ஒருவருக்கு இருந்தாலும் அந்த காரியத்தடையை தவிடுபொடியாக்கி அந்த காரியத்தை சிறப்பாக அனுகூலியமாக செய்து தரக்கூடியவள் அன்னை. ஆகையால் யாருக்கெல்லாம் வெகு காலமாக ரொம்ப சொல்லுவாங்க, சாமி அஞ்சு வருஷமாக இது வேலை ஆகலை, பத்து வருஷமாக ஆகலை, அம்மா பார்த்து ஆயிடுச்சு. அதுதான் அது வந்து அம்மாவோட ஆசீர்வாதம். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளை ஒரே நிமிஷத்தை தவிடுபடி ஆக்கிடுவார். It may be any type of obstacles, எந்த தடையாக இருந்தாலும் சரி, கல்யாண தடை அம்மா ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. நிலப்பிரச்சனை அம்மா ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. ஏன்னா தடைகள் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை தவிடுபடியாக்கக்கூடிய ஆற்றல் அன்னை தண்டினி மகாவராகி உண்டு. பூமி இல்லை, இடம் பிரச்சனை, அம்மா கண் மூடிட்டு ஐம் க்ளௌம் ஐம் பூமிதானேஸ்வரியை நமக, அம்மா ஒரு இடம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பணப்பிரச்சனை, கழுத்து வரைக்கும் பணப்பிரச்சனை இருக்கு. வாராகி அவங்கெல்லாம் எப்படி வழிபாடு பண்ணணும்னா ஐம் க்ளௌம் ஐம் தனவசங்கரி வாராகியை நமக, ஐம் க்ளௌம் ஐம் சொர்ணவாராகியை நமக நம்பால் வழிபாடு.
இது எல்லாம் விட ஞான நிலை அடையக்கூடியவங்க மகாவராகி. ஐம் க்ளௌமை மகாவராகியை நமக. எல்லா வாராகி அறுபத்தி நாலு வாராகியின் ஒட்டுமொத்தமான பராக்கிரமங்கள் நிறைந்து விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மகாவராகி. மகாவராகி கையில் பார்த்தீங்கன்னா சங்கு, சக்கரம், உலக்கை, ஏற்கலப்பை, பாசம், அங்குசம், அபயம், வரதம் போட்டு அம்பாள் அப்படியே கிரண்டை மணிமகுடம்னு சொல்லப்படக்கூடிய மணிமகுடத்தை போட்டிண்டு ரொம்ப ஜம்முன்னு எல்லாருக்கும் நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொடுப்பான். அம்பாள் வந்தால் போதும், அந்த இடத்துல வெற்றின்னு அர்த்தம். வராகி வந்துட்டா அந்த இடத்துல வெற்றி வந்துருச்சுன்னு அர்த்தம். உங்கள் வாயில வாராகின்ற நாம உச்சரித்தா போதும், எதிரிகள் எத்தனை பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் சரி அம்பாளோட ஆசீர்வாதத்தை வென்று வந்துடலாம். அதற்கு ஒருவே ஒரு காரணம் இருக்கணும், நீங்கள் உங்கள் பக்கம் தர்மம் இருக்கணும். நல்லவன் கெட்டவன்றது அம்பாள் கிட்ட உண்டு, அவ காளி கிடையாது, வாராகி. பக்கத்தில் இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் அடிப்பான். அதனால் தவறானவங்களுக்கு வாராகி ரொம்ப சிரமம். நல்லவங்க மட்டும்தான் வாராகியை வணங்க முடியும். வாராகியை வணங்கும் போது உனக்கு தடை வருதுன்னா அது முதல் கட்டமாக நீ உன்னை நீ பரிசோதிக்கக்கூடிய காலகட்டம். திருந்து செய்ததுக்காக வருந்து அதுக்கப்புறமா அம்மா போய் பிடி. அம்மா தெரிந்து தெரியாமல் ஏதோ செஞ்சுட்டேன், பரிபூர்ணமான சரணாகதி. பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும்பிருந்தேன்றாங்க. பிரச்சனையும் அவதான், பிரச்சனைக்கு தீர்வும் அதுதான். அதனால் வாராகி வணங்கும் போது எந்த தடைகள் ஏற்பட்டாலும் அதுவும் வாராகி கிட்டே விட்டுருங்க. அவ பார்த்து எல்லாருக்கும் அம்பாளை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம், வாராகி அருமருந்து, தேவாமிர்தம், எல்லா விதமான நோய்களுக்கும் அவரே அருமருந்து. நீங்கள் மகாலட்சுமியை பார்த்தா மகாலட்சுமி, ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானாசக்தி சரஸ்வதியாக பார்த்தா அவளே சரஸ்வதி. எல்லா பராக்கிரமங்களையும் ஆளக்கூடிய ராஜராஜேஸ்வரியாக பார்த்தா அவளே ராஜராஜேஸ்வரி. வேதங்கள் எப்படி சொல்றதுன்னா, வாராகி மாத்ரு தேவதா குருகுல்லா வலி தேவதா. பராசக்திக்கே தகப்பனா வரா. அம்மா எங்கே போகணும் போகக்கூடாதுன்னு தீர்மானிக்கக்கூடியது வாராகி. எப்படி வந்து ஒரு பிரதமர் வராருன்னா அந்த இடத்துல வந்து மற்ற செய் மற்ற உல உள்துறை அமைச்சர் சொல்லிட்டா அந்த இடத்துக்கு பிரதமர் வரமாட்டாரோ அந்த மாதிரி புரோட்டோக்கால். அம்மா போய் அம்மா அவங்க சரியானவங்க இல்லைன்னு சொல்லிட்டா அந்த ஆதிபராசக்தி வரமாட்டான். வாராகி வழி விட்டு வாராகி அனுக்கிரகம் பண்ணாதான் அந்த பராசக்தி பராசோடசியோட பாதத்தை போய் நம்ம அடைய முடியும். ஆகையால் ஒரு பெரிய ஒரு அருமருந்து வாராகி. அவளோட ஜபம் வாழ்க்கையில் கடலில் தத்தளிக்கிறவனை உயிரை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு அது கப்பலில் போய் கரை சேர்ற மாதிரி. வாராகி ஆத்மார்த்தமாக நம்பணும்.
பரிபூர்ணமாக நம்பணும். உயிர் போகிற நேரம்னா கூட எங்கள் அம்மா காப்பாற்றுவான்ற சரணாகதி இருக்கணும். அபிராம பட்டர் அமாவாசைய பௌர்ணமின்னு சொன்னது எந்த ஒரு பக்தியில் சொன்னாரோ அதே பக்தி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வியே இருக்காது. எதுக்கு தோல்வி இருக்குன்னா, தோல்வின்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு தோல்வி இருக்கும். வற்றாத வெற்றிக்கு யார் இலக்காவாங்கன்னா வாராகி உபாசகன் ஒவ்வொருத்தனும் வற்றாத வெற்றிக்கு உரையவன். வாக்கு, வாராகின்னா வாக்கு, சத்தியவானா இருக்கு. கூடுமான வரை வாக்கு கொடுக்கும் போது ரொம்ப யோசிச்சு கொடுங்க. ஆனால் கொடுத்துட்டீங்கன்னா அதில் நிச்சயமாக வாராகி உபாசகனுக்கு அடிப்படை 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 தகுதியே வந்து சத்தியம். முயன்ற அளவு முயற்சி பண்ணுவோம். வாக்கு சுத்தி இருந்தால் போதும், அம்பாள் அடுத்த ஆசீர்வாதங்கள் நடந்து வந்துட்டே இருக்கும். சட்ட சம்பந்தமான பிரச்சனை வஜ்ரகோஷ வாராகி கிட்ட விட்டுருங்க. வஜ்ரகோஷம்ன்றது அன்னை வாராகியோட வாகனம். இந்த சிம்ம வாகனத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய வாராகி, அவளை கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுங்க. சனிக்கிழமையில போங்க, சட்ட பிரச்சனைலாம் தீர்ந்துடும். ஐயா நான் ஒரு குழந்தை வச்சிருக்கேன், அந்த குழந்தைக்கு நல்ல மாப்பிள்ளை அமையணும். இல்லை நான் ஒரு பையன் இருக்கா, என் பையனுக்கு நல்ல மாட்டு பொண்ணு வரணும், தப்பு இல்லை. வாராகிக்கு ராகுகால பூஜை பண்ணுங்க. செவ்வாய் வெள்ளி ஞாயிறு காலங்களில் ராகுகால பூஜை பண்ணுங்க. உடன் வாய்ப்பு இருந்தால் ஒரு தலை ஐந்து தலை சர்பத்துக்கு பூஜை பண்ணுங்க. ராகுவும் கேதுவுக்கும் பூஜை பண்ணி வாராகிக்கு விளக்கு போடுங்க. நிச்சயமாக உங்கள் மனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு ஆத்மமான ஒரு ஒரு நல்ல நண்பர் மாதிரி ஒரு கணவரோ இல்லை ஒரு தோழியோ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனைவி அமைவாங்க. ஏன்னா அம்மாவோட ஆசீர்வாதம் அப்படி. குறிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமைகளை வழிபாடு பண்ணக்கூடியவங்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனையும் அம்பாள் வந்து நிகழ்த்தி நல்ல ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, மண்மனை வாங்கி விற்கக்கூடியவங்க, வீடு கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க, வீடு கட்டி விற்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமையில் வாராகி வழிபாடு பண்ணால் அவங்க தொழில் சிறக்கும், தொழில் சிறக்கும், உன்னதமான நிலையில் போய் அடைய முடியும். அவங்கெல்லாம் ஐம் க்ளோம் ஐம் பூமிதானேஸ்வரியை நமகன்னாங்கன்னா தேவையான அளவுக்கு அவதான் பூமாதேவி ஸ்வரூபம். அவகிட்ட பூமி கேட்காம யார்கிட்ட கேட்கறது? அம்மா எல்லா ஆசீர்வாதம் பண்ணுவோம். திங்கட்கிழமையில வழி வழிபாடு பண்ணாங்கன்னா பிரிந்த தம்பதிகள் பிரிந்த தம்பதிகள் இணக்கமாக ஒன்று சேர்றதுக்கும் ஒருவரை ஒருவரை புரிந்து கொண்டு அனுசரித்து இருக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
அது மட்டுமல்லாமல் புதன்கிழமை படிக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி விவசாய பெருமக்கள், இவங்க எல்லாரும் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக அந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் ஐம் க்ளௌம் ஐம் வாராகின்ற மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா வாக்கு சுத்தி, ஞாபக சக்தி இதெல்லாம் அதிகமாகும். குறிப்பாக பரீட்சைக்கு முன்னாடி குழந்தைங்கள்லாம் வாராகிக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிட்டில் வச்சுட்டு முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் போகும்போது எக்ஸாம், பரீட்சை, வைவா போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அம்பாள் பிரசாதத்தை கண் மூடி அம்மா தாயே வாராகின்னு அருந்திட்டு போனாங்கன்னா பெரிய அருமருந்து அம்மாவே கூட இருந்து வாக்குலேருந்து எல்லா ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிச்சிடும். வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையில் வாராகிக்கு எல்லா கிழமைகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறதா தான் நான் ஒவ்வொரு கிழமையாக உங்களுக்கு பிரித்து சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையில் யாரெல்லாம் வழிபாடு பண்ணாங்களோ புத்திர சம்பத்து கிடைக்கும். ஏன்னா ஒரு மனுஷனோட ஜாதகத்தில் குரு இருந்தால் தான் சொத்து, சுகம், சொந்த பந்தம் எல்லாமே அமையும். அப்படி எல்லாம் அமையக்கூடியது குருவருளும் திருவருளும் நிறைந்து பெறக்கூடிய நாள் இந்த வியாழக்கிழமை. நிச்சயமாக.